உணவு உணவு என்பது ரொம்ப ரொம்ப அக்கறையா இருக்க வேண்டிய விஷயம். நான் அடிக்கடி சொல்வது, நம்முடைய அடுப்பங்கரையில், நம் வீட்டினுடைய அடுப்பங்கரையில ஒரு கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது முப்பது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் இருபது முப்பது வருஷங்களை கொடுக்கும். சின்ன அக்கறை வேணும். நம்மை அடுப்பங்கரையிலிருந்து விலக்குவது வணிகத்தினுடைய சூழ்ச்சி. எதுக்கு ஏன் அங்க போயிட்டு ஒரு இட்லி தட்டை வச்சு அதுல ஒரு பழைய வேஷ்டியை வெட்டி அதை உள்ள புளிக்குள்ள வச்சு முந்தின நாளை தோசை கரைச்சி அதை ஒரு பன்னெண்டு மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஊத்தி மெதுவா துணியை ஒழிக்கல. என்னத்துக்கு? நீ போவியா, அப்படியே பிளக் பாயிண்ட்ல சுவிட்ச போடுவியா, போய் மைக்ரோவேவ்ல சொருவியா, அப்புறம் எடுப்பியா, திம்பியா, போவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நண்பர்களே, அப்படி இல்லை. உணவை ரசித்து ரசித்து செய்யணும், ரசித்து ருசித்து சாப்பிடணும். ரசித்து ருசித்து சாப்பிடுறது மென்று நம் உடல் உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களும் உள்வாங்க. நீ சாப்பிடுறதுங்கிறது, நம்ம சாப்பிடுறதுங்கிறது நமக்கான வெறும் வாய் பல்லுக்கு வாய்க்கு ருசியான ஒரு விஷயம் மட்டும் இல்லை. நம் குடல்ல இருக்க எல்லா பாக்டீரியாவும் சேர்த்து சாப்பிடுறோம். உள்ள இருக்கிற பல்வேறு வைரஸ்க்கும் நம்ம சேர்த்து சாப்பிடுறோம். அவையெல்லாம் சேர்ந்து என்னென்ன கிராஸ் ப்ரொடெக்ஷன் நம்ம உடம்புல கொடுத்துட்டு இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் பெருசா கண்டுபிடிக்கல. இப்போ புதுசு புதுசா சொல்றாங்க, கரோனாவுக்கு எதிரான கிராஸ் ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம உடம்பு ஏதாவது கொடுக்குதா ஆராய்ச்சி பண்றான். B C G give seventy percent cross protection நேற்று ஒரு பேப்பர் வந்துருக்கு. சயின்டிபிக் அமெரிக்கன் எல்லாம் வந்துருச்சு. முதல்ல இல்லைன்னு வந்துச்சு ஒரு பப்ளிகேஷன், இல்லை இப்ப சொல்றேன் இருக்கு அப்படின்னு. ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் சொல்றேன், ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ் வைரஸ் கூடிய ஒரு ஆன்டிபாடிஸ்ல இதுக்கு ஒரு கிராஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு. Whoever got the Japanese encephalitis they didn't get corona அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் போடுறான். இப்படியே வந்துகிட்டே இருக்கும். அறிவியல் ஒண்ணுன்னா ஆய்ந்து சொல்லி கொண்டு இருக்கும். ஆனால் ஒரு வகையில பார்த்தோம்னா நம்ம உடம்பு எத்தனையோ வைரஸையும் பாக்டீரியாவும் உள்ள வச்சிட்டு இருக்கு. பேரே வைக்கல, அதுக்கெல்லாம் பாதி பாக்டீரியா பேர் தெரியாது. ஆனா அவையெல்லாம் நம்ம குடல்ல நம்மளுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் இன்டெஸ்டைன்ல இருந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் வரைக்கும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கொத்து கொத்தான பாக்டீரியா வைரஸும் அது நிறைய மெசஞ்சர் ஆர்என்ஏ விடுது. அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ மூளையில இருக்கக்கூடிய புரதத்தோட பேசுறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அளவு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நீ என்ன சாப்பிடுறியோ அதை வச்சு அந்த சாப்பாடுல எப்படி இருக்கோ அதை வச்சு உன் தாட் ப்ராசஸ் கூட ரிஃபைன் ஆகும் அப்படின்லாம் இன்னைக்கு ஆய்வுபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பல ஆய்வுகள். அந்த ஆய்வுகள் ரொம்ப தெளிவா சொல்றது என்ன அப்படின்னா, உன்னுடைய உணவின் மூலமாக நாங்க படிக்கும் போது என்ன நினைச்சோம்னா, ப்ரோபயாட்டிக் அப்படின்னா அது வந்து டைஜஷனுக்கு நல்லது. நல்ல மோர் சாப்பிட்டேன்னா லாக்டோபாசிலஸ் இருக்கும், டைஜஷனுக்கு நல்லது. அவ்வளவுதான் நாங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படிச்சோம். இப்ப என்ன சொல்றது தெரியுமா, உன் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்ததுன்னா உன் மெட்டபாலிசம் நல்லா இருக்கும், உன்னுடைய இம்யூனிட்டி நல்லா இருக்கும், உன்னுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருக்கும், உன்னுடைய டிஃபென்ஸ் அகைன்ஸ்ட் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை தூண்டுறதுக்குள்ள விஷயம் எல்லாம் உன்னுடைய ப்ரோபயாட்டிக். அவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நம் குடலுக்கும் நம் உடலுக்கும் மட்டும் நம் குடலுக்கும் சேர்த்து சரியான உணவை எடுத்துக்கணும். அந்த உணவு நம்முடைய சுவை அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நம் உணவை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாங்கன்னா, தலை தித்திப்பு கடை கைப்புண்ணா. முதல்ல இனிப்பு சாப்பிடு, கடைசியா கசப்பு சாப்பிடு. முதல்ல இனிப்பு சாப்பிடணும்னே நம்ம ரெண்டு ஜாங்கிரி ஒரு மைசூர் பாக் சாப்பிடுறது பேர் இனிப்பு இல்லை.
தலை தித்திப்பு அப்படின்னா முதல்ல பழங்கள் சாப்பிடணும். ஒரு வாழைப்பழம், ஒரு கொய்யாப்பழம், ஒரு பப்பாளி, ஒரு மாதுளை, எது பக்கத்துல இருக்கோ அந்த பழ துண்டுகளை சாப்பிடணும். அமெரிக்கால இருக்கீங்க, உங்க வீட்டு தோட்டத்துல ப்ளூபெரி இருக்கு, பக்கத்துல இருந்து ராஸ்பெரி வந்து சாப்பிடுங்க. ஆனா இங்க வந்து அயனாவரத்துல இருந்து உட்கார்ந்துட்டு நான் கிவி பழம் வாங்கி தான் சாப்பிடுவேன்னா அது முட்டாள்தனம். என் அருகாமையில, என் பக்கத்துல, என் வீட்டு தோட்டத்துல, என் ஊருக்கு அருகாமையில் உள்ள கிராமத்தில் என் உழவன் தயாரித்து கொடுக்கக்கூடிய எங்க பக்கத்துல இருக்கிற பழம் நமக்கு போதும். நான் போய் அப்படியே நேரா மான்செஸ்டர்ல இருந்து ஸ்ட்ராபெரி கொண்டு வந்து நீங்க வந்து உட்கார்ந்து நான் சாப்பிடுவேன்னா அது முட்டாள்தனம். நம் பக்கத்தில் நம் அருகாமையில இருக்கக்கூடிய பழத்துண்டுகள் நமக்கான. அது மாதிரி தலை தித்திப்படுத்திக்கணும். கடை கசப்பு, கடைசியில கசப்பு. ஆறு சுவை பத்தின புரிதல் இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைகள்ல எத்தனை பேருக்கு ஆறு சுவை தெரியும்? தெரியாது. பல பேருக்கு தெரியாது. என்னது கார்ப்பா, துவர்ப்பா, துவர்ப்புனா என்ன அங்கிள் அப்படின்னு ஒருத்தர் அன்னைக்கு கேட்டாங்க. துவர்ப்புன்னு ஒரு சுவை இருக்குன்னே பல பேர் தெரியாது. துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் அப்படின்னு அர்த்தம். துவர்த்தல், உலர்தல், துவட்டிட்டோம், துவர்த்திட்டோம், உலர்தல், உலர வைத்தல், உடலை உலர வைப்பது துவர்த்தல். அஸ்ட்ரிஞ்சனிக் அப்படிங்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அஸ்ட்ரிஞ்சன்கிற சொல் கூட துவர்த்தலுக்கு இணையான சொல் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல அப்படி கொடுத்திருக்கான். அந்த துவர்த்தல் அப்படின்னா அந்த உலர வைக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த உலர வைக்கக்கூடிய துவர்த்தல்ங்கிறது பெரும்பாடுக்கு துவர்த்தல் கொடுங்க. அதிகமா ரத்தப்போக்கு போகுது, மெலரோஜிக்கா இருக்காங்க, துவர்ப்பா இருக்கிற வாழைப்பூ கொடுங்கிறான். நல்ல இம்பூரல் அப்படின்னு ஒரு தாவரம் உண்டு. இம்பூரல் கூட, இம்பூரல் காணாது ரத்தங்கிக்கு செத்தானே அப்படிம்பாங்க. அதிகமா ரத்தப்போக்கு இருந்துச்சுன்னா முதல்ல இம்பூரல் கொடுப்பாங்க. அதிகமா ரத்தப்போக்கு இருந்துச்சுன்னா வாழைப்பூ கொடுப்பாங்க. காரணம் என்ன? வாழைப்பூடைய துவர்ப்பு தன்மை அதீதமா சுரக்க. அதே சொல்றோம், புளி துவர் விஞ்சிக்கின் வாதம். முட்டுல வலி இருக்கு, ஏன் வலி இருக்கு? அங்க இருக்கக்கூடிய ஈரத்தன்மை ரெண்டு போனுக்கு இடையில டிபியாவுக்கும் மேல இருந்து வரக்கூடிய சிபியா ஃபீமரோட என் பார்ட்டுக்கும் டிபியாவோட மேல் பார்ட்டுக்கும் நடுவுல சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும், சைனோவியல் மெம்பரேன் இருக்கும். அது ஏற்கனவே தின்னாயி அங்க இருக்கிற கார்டிலேஜ் எல்லாம் தின்னாயி ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டுற அளவுக்கு போயிடும். சைனோவியல் ட்ரைனஸ் வரும். அந்த ட்ரைனஸ் தான் துவர்த்தல். ஏற்கனவே அங்க துவர்த்து போயிருக்கு, அப்ப போய் நீ துவர்ப்பா சாப்பிடாத. புளி துவர் விஞ்சிக்கின் வாதம். துவர்த்தல் நிறைய சாப்பிட்டா அங்க வாதம் வந்துடும். வத்த குழம்பு, கார குழம்பு, புளியோதரை, அது மாதிரி புளிப்பெல்லாம் துவர்ப்பு நோய்களை எடுக்கும். துவர்ப்பு தன்மை அதிகமா, புளிப்புத்தன்மை அதிகமா இருந்தா வாதத்தை அதிகரிச்சு. இனிப்பு அதிகம் சாப்பிட்டா கபம் பிடிக்கும். இனிப்பு எப்படி உருவாகுது? மண் பூதமும் நீர் பூதமும் சேர்ந்து, மண் பிளஸ் நீர் இனிப்பு. அப்ப நீர் நிறைய சேர்ந்தா நெஞ்சில சளி, நீர் உள்ள போச்சுன்னா சளி வந்துடும் இல்லையா? நீர் தான் கபம், கபம் சேர்ந்துடும். அதனாலதான் இனிப்பு சாப்பிடாத, சளி பிடிச்சிருக்கிறோம் இனிப்பு சாப்பிடாத. தும்மிக்கிட்டே இருக்கியா, மூக்கு அடைச்சு போய் மூக்கு ஒழுகுதா, இனிப்பு சாப்பிடாத. ஏன்னா அங்க நீர் நிறைய இருக்கு. நீர் நிறைய இருக்கும்போது நீர் பூதத்தினுடைய கூறாருக்கு போய் இனிப்பு போய் சாப்பிடலாமா சார்? இதெல்லாம் என்ன சார் மாதிரி குழப்புறீங்க? அந்த சுவை பூதம், பஞ்சபூத பஜ்ஜீகரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்துல ஐந்து பூதங்களும் சேர்ந்துதான் ஆறு சுவையை உருவாக்குறது. இந்த ஆறு சுவையும் சேர்ந்துதான் மூன்று குற்றங்களான வலி அழல் ஐயம் அப்படிங்கறது கொடுக்குது. அந்த வலி அழல் ஐயம்ங்கிற உடல், வலி அழல் ஐயம்ங்கிறது வாத பித்த கபம்னு ஆயுர்வேதம் சொல்லக்கூடிய அவற்றினுடைய தமிழ் சொல் தான் வலி அழல் ஐயம்.
எங்க ஆசான் வள்ளுவர் சொன்னது, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய மூன்று. என்ன அர்த்தம்? வழி முதலாய மூன்றுங்கிற அந்த வழி அழல் ஐயம் மூணும் மிகினும் குறையினும் நோய் செய்யும். கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் செய்யும். அப்ப அது கூடவும் கூடாது குறையும் கூடாதுன்னா அந்த வழி அழல் ஐயத்தை கொடுப்பது யார், கூட்டுவது யார், குறைப்பது யார்? அந்த ஆறு சுவை. அந்த ஆறு சுவையும் சரியா நம்ம போயிட்டே இருந்தா அந்த வலி கூடாது, அழல் குறையாது, கபம் கூடாது. அப்ப இது எவ்வளவு ஒரு எளிய புரிதல். இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. சித்த மருத்துவம் மட்டும் பேச வேண்டியது இல்லை. எல்லாருக்கும் இதெல்லாம் யாரோ சித்தா டாக்டர் ஏதோ வாதம் பித்தம் பேசுறாரு சார், வலி அளவுன்னு ஒதுக்குறோம். நண்பர்களை, நாம் ஒதுக்குவது தவறு. நம்ம இங்க இருக்கிற இப்போ ஒரு ஐநூறு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம்னா நம்ம அத்தனை பேருக்குமான அடிப்படை அறிவு அது. நம்ம ஆசான் நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த விஷயம், மருத்துவர்களுக்கானது மட்டும் இல்லை. நமக்கு தெரிஞ்சுக்கணும் எது வாதம், எது பித்தம், எது கபம். என் உடம்பு எது சார்? நான் சொல்லுவேன், என் உடம்பு வாத கபம், கபத்தன்மை அதிகமா இருக்கு, வாதம். இது என் பெற்றோர்கள் மூலமாக, நான் சாப்பிட்ட உணவு மூலமாக, என் சுற்றம் மூலமாக, என் சூழல் மூலமாக, என் பிள்ளைகள் மூலமாக நான் உருவாக்கினது. அப்ப நான் என் பிள்ளைகளை சரியாக்கி நான் சரியாக போனா அந்த வாத கபத்தினுடைய தீ பிரச்சனைகள் தீரும். அதுபோல ஒவ்வொருத்தரும் நம்முடைய உடல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு பித்தம் கூடியிருக்கா, கபம் கூடியிருக்கா, வாதம் கூடியிருக்கா, என் உடம்பு எதுன்னு நம்ம தெரிந்து கொள்ளணும். உங்க அருகாமையில இருக்கக்கூடிய வைத்தியத்தை போய் நாடி காமிச்சு அவர் பார்த்து சொல்லுவார், சார் உங்க உடம்பு வாதம் கூடியிருக்கு, கபம் குறைஞ்சிருக்கு, பித்தம் கூடியிருக்கு. இதை நான் புரிந்து கொள்ளணும். என் எடை எவ்வளவு, என்னோட பிஎம்ஐ எவ்வளவு, என் சாப்பாடுல கலோரி எவ்வளவு, இது மாதிரி நவீன அறிவியல் கற்றுக் கொடுக்கிற விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம். ஆனா என் உடல் வாத உடலா, என் உடல் பித்த உடலா, என் உடல் கப உடலா, எனக்கான தேர்வு என்ன, நான் எதை எடுத்துக்கொள்ளணும், நான் எந்த சுவை அதிகம் சாப்பிடணும், எனக்கு கபம் அதிகமா இருக்குன்னா நான் வந்து இனிப்பை குறைக்கணும், எனக்கு வாதம் அதிகமா இருக்குன்னா புளிப்பை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் அத்தனை பிள்ளைகளுக்கும் எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்தே தெரியணும். அன்றைக்கு இதை வந்து நம் தாத்தா பாட்டி சொன்னாங்க, மறந்துக்க மாட்டோம் நம்ம எல்லாம். இதை சாப்பிடாத வாயு வந்துரும், இதை சாப்பிடாத பித்தம் ஏறி போய் கிடக்கு, ஏற்கனவே நெஞ்செல்லாம் கபம் கட்டியிருக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாம் நம் வீட்டில் புழங்கிய வார்த்தைகள் தான். ஆனா அவற்றை அறிவற்ற வார்த்தைகளாக இல்ல பழமை சொற்களாக ஒதுக்கி இருப்போம். அதுதான் நாம் பண்ண தப்பு. அவற்றை விடுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அறிவியலோடு சம்பந்தப்பட்டது, நம் மொழி கொடுத்த விஷயங்கள், நம் சமூகம் கொடுத்த சொத்து என புரிந்து அவற்றை வச்சிருந்தோம்னா நம் உடல் நலமாக இருக்கும். நண்பர்களே, நம் உடல் சரியாக இருக்க ஆறு சுவை உள்ள உணவுகளும் நமக்கு வேணும். இனிப்பு வேணும், ஆனா வெள்ளை சக்கரை வேண்டாம். இனிப்பு பழங்கள்ல இருந்து வரட்டும். பழங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய இனிப்பு ஒவ்வொருத்தருக்கூடிய இனிப்பு தான் உடலை வளர்க்கும். சின்ன குழந்தைங்க இனிப்பு வேணும், நல்லா இனிப்பு சுவையுள்ள விஷயம் எடுக்கணும். தேங்காய் பால் சாப்பிட்டா நல்லா கொழு கொழுன்னு வருவாங்க, தேங்காய் பால் வேணும், அந்த இனிப்பு சுவை உள்ளது, குளிர்ச்சியானது. நல்ல சின்ன பிள்ளைக்கு தேங்காய் பால், நல்ல இட்லி தேங்காய் பால்ல ஊறி சாப்பிடணும். நாற்பத்தஞ்சு வயசுல சுகர் லைட்டா இருக்கு சார், நான் சாப்பிடலாம்னு சாப்பிடக்கூடாது, உனக்கு கபம் சேரக்கூடாது. அப்போ ஒவ்வொருத்தரும் அவரவருடைய உடல் வாகுக்கு ஏற்றாற் போல, அவருடைய வயதுக்கு ஏற்றாற் போல, அவருக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்க்கு ஏற்றாற் போல, அவருடைய உடல் உழைப்புக்கு ஏற்றாற் போல் உணவை தேர்ந்தெடுக்கணும். நம் சமூகம் எப்படி உணவை தேர்ந்தெடுத்திருக்குன்னா, நம்ம எந்த இடத்துல வசிக்கிறோமோ, உலகத்துல நான் பல விஷயங்கள் பல நண்பர்கள்ட்ட பேசியிருக்கேன், எனக்கு தெரிந்த மட்டும் என்னுடைய சிற்றறிவில் இந்த அளவுக்கு உணவை சீரமைத்த சமூகம் உலகத்துல எங்கேயும் கிடையாது. குறிஞ்சி திணைக்கு ஒரு உணவு, முல்லை திணைக்கு ஒரு உணவு, நெய்தல் திணைக்கு உணவு, ஒரு பாலை திணைக்கு ஒரு உணவு, முல்லை திணைக்கு, ஒவ்வொரு திணைக்கு ஒரு உணவு கொடுத்துருக்கான். நீ மருத நிலத்துல இருக்க, சென்னல் அரிசி உனக்கு வேணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க எங்க மருத்துவ சித்த மருத்துவத்துல நோய் அணுகா விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல சொல்றான், ஆஹ் சென்னல் அரிசி மருதல் நிலத்துக்கு ஒண்ணு, சென்னல் அங்க விளையுது மருத நிலத்துல, அதனால எடுத்துக்கொள்ளலாம். நீ குறிஞ்சி திணையில இருக்க, திணை சாப்பிடு, கிழங்கு சாப்பிடு, அங்க திணை அரிசி இருக்கு, கிழங்கு இருக்கு. நீ நெய்தல்ல இருக்க, அங்க வந்து உனக்கு மீன் சுட்ட மீன் எடுத்துக்கொள். அப்ப அருகாமையில் இருக்க உணவை எடுத்துக்க சொல்லி அதுதான் அவைலபிள், அதனால கொடுத்தாங்க ஒரு பக்கம். இன்னொன்னு அவன் நெய்தல் நிலத்துக்காரன் மருத நிலத்துக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கான். ஆனா அவன் அந்த உணவை எடுத்து சாப்பிடல. எந்த நிலத்தில் வசிக்கிறார்களோ அந்த உணவை எடுத்துக்கொள்றான். எந்த பொழுது, சிறு பொழுதுல யாமத்துல நீ என்ன சாப்பிடணும், யாமத்துல எதை சாப்பிடக்கூடாது, நண்பகல்ல என்ன சாப்பிடணும், பொழுது வாரி உணவு சொல்லியிருக்கான். பெரும்பொழுதுகள் கார்காலத்துல என்ன சாப்பிடணும், கூதிர் காலத்துல என்ன சாப்பிடணும், முன்பனி காலத்துல என்ன சாப்பிடணும், பின்பனி காலத்துல என்ன சாப்பிடணும், ஐரோப்பா இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கா? இல்ல ஆஸ்திரேலியால அபாரிஜின்ஸ் அதை பத்தி பேசியிருக்காங்களா? தெரியல. அப்படி இல்லை. நம்ம மக்கள் மிக அழகா செதுக்கியிருக்காங்க. ஒரு ஒரு காலத்துக்கு உணவு, ஒரு ஒரு வயதுக்கு உணவு, ஒரு ஒரு சூழல். அரிசியில நம்ம ஊர்ல பல்வேறு பாரம்பரிய அரிசிகள் சொல்லுது. ஒரு ஒரு அரிசியை ஒரு ஒரு காலத்துல சாப்பிடணும். உடல் மெலிந்து இருக்கிறானே, அவனுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா கொடு, பாலூட்டணும் அந்த பெண் புள்ளக்கார் சம்பா கொடு, அவள் கருத்தரித்திருக்கிறாள் புளியடிச்சான் சம்பா கொடு. ஒரு ஒரு பொழுது அவனுக்கு நீரிழிவு இருக்கு, மணிச்சம்பா கொடு, நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா அதை கொடுங்கிறான். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணி அப்படின்னு மோரை நல்லா பெருக்கி கொடு, நெய்யை உருக்கி கொடு, நீரை கருக்கி சுட வச்சு கொடுன்னு சொல்லியிருக்கான். மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி பிற புசியோ, மண்ணுக்கு கீழே விளையிறதுல எத்தனையோ கிழங்கு விளையுது, சேப்பங்கிழங்கு இருக்கு, சேனக்கிழங்கு எல்லாம் இருக்கு. கருணையை தவிர பிற சாப்பிடாதீங்கிறான். மற்ற கிழங்கு வேண்டாம். யாமெல்லாம் வெஸ்டர்ன் சயின்ஸ்ல நிறைய சாப்பிடுற உணவு தான். ஆனா நம்மால் ஏன் கருணையை சொன்னா, பிடி கருணையை மட்டும் ஏன் எடுக்க சொன்னா, அந்த கருணையில தான் நிறைய ஃபைபர் இருக்கு, அதுலதான் நிறைய நார் இருக்கு. இப்ப நார் தன்மை நிறைய இருந்தா அந்த கிழங்கு சீரணிச்சிரும். வெறும் மாவு வேண்டாம். மாவு பண்டங்களை நம்ம மக்கள் சித்த மருத்துவத்திலையும் தமிழ் மருத்துவத்திலையும் அதிக மாவு பண்டங்களை எடுக்க சொல்லல. கட்டும் உடல் பயிற்சி இருக்கிறவங்க தான் மாவு நிறைய எடுக்கணுங்கிறான். அப்ப அதெல்லாம் இன்றைய அறிவியலோடு மிக மிக பொருந்தி வரக்கூடிய விஷயம். சர்க்கரை நோயை பத்தி இன்னைக்கு வந்தது இல்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாடிக்காங்க. இதுல கோதையர் கலவி போதை கொழுத்த மீனரைச்சி போதை ஓதுவாய் நெய்யும் பாலும் பரிவுடன் உண்பீராகி ஓது சுக்கில பிரமேகம் வந்து சேர்ந்தானேன்னு பாட்டு இருக்கு. கன்னி மயக்கத்தால் கண்டிடும் மேகமேன். இப்ப சொல்லுவாங்க கோதையர் கலவி போதெல்லாம் எப்படிப்பா சுகர் பேஷண்ட்டுக்கு, அதெல்லாம் என்ன சயின்ஸ்? இப்ப கண்டுபிடிக்கிறான். என்ன டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரோனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா, சர்க்கரைக்கும் டெஸ்டோஸ்டிரோனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு இன்றைக்கு ஆய்வுகள் பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. சர்க்கரையில அவனுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கூடும்போது டெஸ்டோஸ்டிரோன் குறையிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு சொல்றான், கன்னி மயக்கத்தால் கண்டிடும் மேகமே அப்படின்னு. அதுலயே சொல்லலாம், ஓது சுக்குல பிறகு முன்னாடி என்ன சொல்றான், கொழுத்த மீன் இறைச்சி போதே. நல்லா மீ கொழுத்த மீன் எப்படி இருக்கும், ஃபேட் நிறைய இருக்கும். கொழுத்த மீன் இறைச்சி போய் ஓதுவாய் நெய்யும் பாலும், நல்லா பாலும் நெய்யும் சேர்ந்து சாப்பிட்டேன்னா உனக்கு சக்கரை வியாதி வந்துடும் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சோ எல்லா விஷயங்களும் நம்முடைய நம்முடைய மூத்த குடி தனக்கான அனுபவங்களை கோர்த்து கோர்த்து சொன்ன ஒரு மிக மிக ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபார்ச்சுனேட் ஃபேமிலி நம்ம. இவ்வளவு ஒரு அழகான அனுபவ கோர்வையும் இவ்வளவு அழகான தர்க்கங்களின் மூலமாக கிடைத்த அறிவியல் கோர்வையும் உள்ள சமூகம் உலகத்தில் மிக மிக குறைவு. எங்க ஊர் கீழடியிலிருந்து எடுத்திருக்க சட்டியில இப்படி எழுதியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சூது பவனம்ங்கிற ஒரு இது வந்து அன்னைக்கு கிளியோபாட்ராவோட இதுல கழுத்துல கடந்ததுக்கும் அதுக்கும் ஒண்ணுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இங்கேயே அங்கேயும் தொடர்பு இருந்துக்குப்பா. ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவனுடைய அங்க இருக்கிற உழவன் வந்து ஆஹ் ஆதவனை எழுதியிருக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து அங்க இருக்கிற மண்பாண்டத்தை எழுதுறவங்களுக்கு அந்த எழுத்துற ஆற்றல் இருந்திருக்கிறது. அதை புழங்குகிற உழவனுக்கும் பெண்களுக்கும் கல்வி அறிவு இருந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எப்படி பெருமைப்படணும்னா, இவ்வளவு ஒரு மூத்த குடி, அறிவார்ந்த குடி, அனுபவ குடி, அவர்களுடைய எச்சமாக எஞ்சி இருக்கக்கூடிய நம் நம் மக்கள் நாம அதெல்லாம் விட்டுட்டு அதை பத்தி தொலைச்சிட்டு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சு மேற்கத்திய சாயல்ல போய் ஒதுங்குறது எவ்வளவு பிழை. மேற்கத்திய அறிவை வைத்து எடுத்துக்கொள்வோம், அது ஒன்றும் தப்பு இல்லை, பிழை இல்லை. நியூட்டனும் அன்னைக்கு சால்க்கும் அன்னைக்கு அவங்க கொண்டு வந்த அறிவு வந்து இன்னைக்கு எவ்வளவோ பயனா இருக்கு. இன்னைக்கு நான் எந்த இடத்துல எல்லாம் பல சொல்லுவேன், ஆள் இல்லாத இடத்துல டீ காத்துற மாதிரி இணைய வழி உரையாடல உட்காந்து நீங்க பாட்டு கையை காலாட்டி பேசிட்டு இருக்கீங்களேன்னு பிள்ளை வந்து கிண்டல் அடிப்பான். அது சாத்தியமா இருக்கின்றதால அது அறிவியல் நாள் தான். அந்த அறிவியல் இதை சாத்தியமாயிருக்குன்னா அந்த அறிவியல் மூலமாக என் கீழடி அனுபவங்களையும் என்னுடைய சித்த மருத்துவ அனுபவங்களையும் என்னுடைய கணியன் பூங்குன்றனார் கொடுத்த கருத்துக்களையும் என்னுடைய திருமூலன் சொன்ன கருத்துக்களையும் பார்ப்பதற்கு என்னுடைய அறிவியல் வேணும், இந்த புதிய அறிவியல் வேணும். அதன் மூலமாக அந்த பழைய விஷயங்களை எடுத்து நம் உணவை, நம் உடலை, நம் உள்ளத்தை, நம் சமூகத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். உடலை செம்மையாக வைத்திருக்க, உடலை நலமாக வைத்திருக்க ஆறு சுவை அடிப்படையிலான உணவுகளை எடுத்துக்கொள்ளும். பிரதானமாக இன்னைக்கு இனிப்பு, புளிப்பு, காரம் கூடிடுச்சு. அது மூணுமே அவ்வளவு நல்லது இல்லை. அந்த மூணையும் குறைச்சு கசப்பு, துவர்ப்பை அதிகமா எடுத்துக்கொள்ளணும். உப்பும் தேவையில்லை, நான் உப்பு விட்டுட்டேன், உப்பும் குறைத்துக் கொள்ளணும். உலகத்திலேயே அதிகமா உப்பு சாப்பிடுற கூட்டம் நம்ம கூட்டம் தான். நம்ம வேற நம்ம மூத்தவர்கள் சொல்லிட்டாங்க, உப்பில்லா பண்டம் குப்பை இல்லைன்ட்டு. சோ அதனால எல்லாத்தையும் உப்பு கூட கூட போட்டுட்டு இருக்கோம். மூணு மடங்கு கூட போறான்னு ஒருத்தர் சொல்றாரு. சார் வெஸ்டர்னர்ஸ் எல்லாம் சாப்பிட்றதை விட மூணு மடங்கு உடம்புக்கு தேவையெல்லாம் மூணு மடங்கு போடுறீங்களே சார். மத்தவங்களாம் ரெண்டு கிராம் மூணு கிராம் சாப்பிட்றா, நீங்க ஒன்பது கிராம் பன்னெண்டு கிராம் சாப்பிடுறீங்க உப்பை. வீட்டுல கணக்கு பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல ஒரு கிலோ உப்பு வாங்கினா நாலு பேர் இருக்கவங்க ஒரு மாசத்துல அது காலியா போச்சுன்னா அப்ப நீங்க பரவாயில்ல எவ்வளவு கிராம் உப்பு சாப்பிடுறீங்க நீங்களே கணக்கு போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு தேவை அவ்வளவு கிடையாது. வெஸ்டர்னர்ஸ்ல இருக்கக்கூடிய மொத்த நெஃப்ரான்கள் அளவு விட நம்ம கம்மியா தான் நம்ம கிட்னில நெஃப்ரான்ஸ் இருக்கான்.
என்னுடைய நண்பர் ஒரு நீரிழிவு மருத்துவ சிறுநீரக மருத்துவர் அடிக்கடி பேசுவேன். அவர் அழகா சொல்லுவார், சார் நம்ம ரெட்டையர் ஒருத்தர் வச்சிருக்கோம், இயற்கை இறைவன் நமக்கு அழகான ஒரு ரெட்டையர் கொடுத்துருக்கான், ஆனா பாழாக்கிட்டு இருக்கோம் சார், நீங்க பேசும்போது சொல்லுங்க சார், உப்பு குறைக்க சொல்லுங்க சார், உப்பு குறைச்சாலே போதும் சார், எல்லா விஷயமும் நல்லா இருக்கும் அப்படிம்பார். இனிப்பு குறைக்க வேண்டும் என்கிற புரிதல் நிறைய வந்திருக்கு. ஆனா மோர்ச்சாலத்துக்கு ஊறுகாய் எல்லாம் எப்படிங்க சாப்பிடுறது, வடகம்லாம் எல்லாமே எப்படி சாப்பிடலாம்னு பேசிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. உப்பை குறைக்கணும். நவீன அறிவியல் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்க வேண்டும். அதுல சிறப்பான விஷயங்களை எடுத்துக்கணும். அதெல்லாம் எங்க தாத்தா உப்பு எப்படி சாப்பிட்டா தெரியுமா, அப்படியே அப்படி உருட்டி வாயில போடுவார் தெரியுமான்னு சொல்லிட்டு இருந்தா, அன்னைக்கு அவங்க தாத்தா இருந்த காலம் வேற, அன்னைக்கு இருந்த அவர் பதினாலு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிட்டு போவாரு, நம்ம வந்து அடுத்த ரூமுக்கே வந்து வீல் சேர் சிறுன்னு போயிட்டு இருக்கோம். யோசிச்சு பார்க்கணும். சோ அதனால இன்றைய அறிவியல் சொல்லக்கூடிய நுட்பங்கள், உணவு நுட்பங்களை எடுத்துக்கொள்வோம். நம் மரபு சொன்ன இந்த அறுசுவை உணவுகளை எடுத்துக்கொள்வோம். எழுபது எண்பது சதவீதம் காய்கறிகள் இருக்கணும் நம்ம சாப்பாட்டுல. உடலை நலமாக வைத்திருக்க முன்னாடி இந்த மாதிரி ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ்னா ஒரு பிரமிடு படிச்சிருப்போம். அதுல வந்து நிறைய கார்போஹைட்ரேட் ஒரு thirty percent, seventy percent carbs, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரோட்டீன். இப்போ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், தூக்கி போட்டுருங்க. இனிமேல் தேவை ஒரு நாளைக்கு உணவுல எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் காய்கறி பழங்களா இருக்கட்டும். இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் அரிசி தானியங்கள் எல்லாமே குறைத்து தான் சாப்பிடணும். பீன்ஸ் பொரியலுக்கு சோறு தொட்டு சாப்பிடலாம், மீன் துண்டுக்கு வந்து சோறை தொட்டு சாப்பிடலாம். மாத்திரணும், இனிமே மாத்தி தான் யோசிக்கணும். சாம்பார் எதுல விடுறது, பீன்ஸ்ல விடவா வெண்டைக்கால விடவான்னு அப்படிதான் கேட்கணும். வீட்டுல சோத்துல விடக்கூடாது. இனிமே மலை மாதிரி சோறு வச்சு அந்த மேல அப்படியே அருவி மாதிரி குழம்பு ஊட்டி பிசைச்சு உருட்டி சாப்பிடறதுலாம் வேணாம். இன்றைய அறிவியல் கற்றுக் கொடுத்த விஷயம், அன்றைய கொடுத்த அஞ்சு ஆறு கச ஆறு சுவையை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ, இன்றைய அறிவியல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அதிக காய்கறி பழங்களை உணவாக ஏற்றுக்கொள்ளவும் தயங்கக்கூடாது. நம்முடைய உணவுக்கு தேவையான carbs should be a smart carbs அப்படிங்கிறான். கார்போஹைட்ரேட் வேணும், ஆனா அது ஸ்மார்ட்டா இருக்கணும், புத்திசாலி கார்போஹைட்ரேட்டா இருக்கணும். அந்த புத்திசாலி கார்போஹைட்ரேட் நம்ம கீரையில, பழங்கள்ல, காய்கறிகள்ல தான் இருக்கு, அரிசியில இல்ல. அரிசி முட்டாள் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறான். அதுவும் பட்டை தீட்டின பாலிஷ் அரிசியை. நம்ம ஊர் பழைய மாப்பிள்ளை சம்பாவையோ கருங்குருவியோ காட்டு யானத்தை அப்படி சொல்லல. அவன் சொல்றது இந்த வெள்ளை வெள்ளையேர்னு பாலிஷ் ரைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து குறைச்சிக்கணும். அதை எடுக்கவே வேணாம். எங்க வீட்டுல எல்லாம் நாங்க எல்லாம் இப்படி வச்சிருக்கோம், இலுப்பை பூ சம்பா ஒரு டப்பால வச்சிருக்கோம், தூயமல்லி சம்பா ஒரு டப்பால, காட்டு யானை அரிசி டப்பால, கருங்குருவை அரிசி டப்பால வச்சுட்டு தினம் ஒண்ணை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சார் நீங்க உங்களுக்கு நிறைய பேர் பழக்கம் இருக்கும் சார், இதெல்லாம் வாங்கி நான் எங்க இருக்கு அமேசான்ல ஆர்டர் போட்டா இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. வராது, நீங்க தான் தேடணும். நான் எதற்கு இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, நான் தேடுறேன். நான் விவசாயிட்ட, அப்ப எனக்கு ஒரு காட்டு யானை கிடைக்கும் போது ஒரு ரெண்டு கிலோ கொடு, கவுனி வந்தா ஒரு கிலோ கொடுங்க, ஒரு தூய்மல்லி சம்பா ஒன்று கொடுங்க, ஒரு இலுப்பப்பூ சம்பா கொடுங்க. ஒவ்வொரு நாளும் சோறு வந்தோடனே நான் மோந்து பார்ப்பேன், இலுப்பப்பூ சம்பா, அந்த இலுப்ப வாடனை இலுப்ப வாடனை தெரியாத நான் மோந்து பார்ப்போம், நல்லா இருக்கா. அன்னைக்கு ஒருத்தர் வந்து கோவிந்த போஜனம்னு ஒரு அரிசி கொடுத்தாரு. சார் ரொம்ப சூப்பரான அரிசி சார், இதை வாங்கிட்டு போங்க, இது அந்த காலத்து இதுன்னு சொன்னார். நான் போய் அதை அது மன இது பண்ண குக்கர்ல வைக்கும் போதே மணக்கும் சார், அடுப்புல வச்சீங்கனாலே மணக்கும் சார். எங்க வீட்டுல வீட்டம்மா சொல்றாங்க, மணக்குதுங்க, பயங்கர ஸ்மெல் வருது. யாருக்கு தெரியும் எவ்வளவு அருமையான அரிசிகள் நம்ம ஊர்ல இருக்கு, எவ்வளவு அருமையான தானியங்கள் நம்மகிட்ட இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒற்றைத்தன்மை இருக்கு இல்லையா, எல்லாம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம் வேண்டாம். எனக்கு பல் மதம், பல் இனம், பல் மக்கள், பல்லுயிர் எல்லாத்தையும் அரவணைத்து அரவணைத்து போறதுதான் நலம். அப்படியான நலவாழ்வுக்கு தான் நாம் எல்லாம் முயற்சிக்கணும். நான் மட்டும் நான் மட்டும்ங்கிற ஒற்றைத்தன்மை, அதுலயும் ஒற்றைத்தன்மை இருக்கு. இந்த ஒற்றைத்தன்மை வேண்டாம் நண்பர்களே. உடல் நலமாக இருக்க நம் மரபு சொன்ன பல்வேறு காய்கறிகள், கீரைகளை பிரதானமா வச்சுட்டு இருபது சதவீதம் மட்டும் அரிசி தானியங்களை, அதுவும் நம் மரபுல அருகாமையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வைத்து, எண்ணெய்கள் எல்லாம் முடிந்த வரைக்கும் செக்குல ஆட்டினா பக்கத்துல இருக்கிற எண்ணெய் எடுத்துக்கோ. போய் அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து ஆலிவ் ஆயில் வேணும், அப்படியே ஒரு அப்படி அழகான பாட்டில் வரும், வேண்டாம். நம்ம பக்கத்துல நம்ம போய் தூக்கு கொண்டு அந்த காலத்துல செடியாருல போய் வாங்கிட்டு வந்தோம்ல, அதே மாதிரி நீங்க போய் வாங்கிட்டு வருவோம், செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி கொள்வோம். அப்படியான வாழ்க்கை வேணும். நலம் என்பது நம் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நலமாக வைத்திருப்பது. அப்படியான ஒரு வாழ்வியலைத்தான் நம் தமிழ் முன்னோர்கள் காலகாலமாக சொல்லியிருக்காங்க.